ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் காஞ்சி மகா பெரிவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக தேனாம்பேட்டையிலேருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட அந்தணர்கள் வந்திருந்தா. அவள் எல்லாரும் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அவளோட பொதுவான மனசு வேதனையை பெரியவா கிட்ட சொன்னா. தேனாம்பேட்டை பகுதியில் பொதுவாக அந்தணர்களோட நெத்தியில் விபூதி, திருமண், தோளில் பூணல் இதையெல்லாம் பார்த்தா சில நாஸ்திகர்கள் கேலியும் கிண்டலுமா பண்ணின்னு இருக்கா. அதனால் அந்த பகுதியில் பிராமணாலாம் கௌரவமாக நடமாட முடியலன்னு சொன்னா. அதை பற்றி விவரமாக தெரிஞ்சின்ற பெரியவா அவகிட்ட சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான். நீங்கள் தினமும் காயத்ரி மந்திரத்தை ஜெபம் பண்ணுங்கோ, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னார். மகனோட உத்தரவுக்கு மறுப்பு ஏது? பெரியவா சொன்ன மாதிரி ரெண்டு மாதம் தொடர்ந்து ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே அவளோட பிரச்சனையெல்லாம் தீந்து போயிடுத்து. மறுபடி பெரியவா கிட்ட வந்து எல்லாமே சரியாயிடுத்து பெரியவான்னு சந்தோஷமாக சொன்னா. அப்போ அவர் அவா கிட்ட, நீங்கள் எல்லாரும் ஸ்ரீ காயத்ரி மந்திரத்தை விட்டதுனால தான் இந்த கோளாறே வந்தது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் காயத்ரி மந்திரத்தோட சக்தியை அளவிடவே முடியாது அப்படின்னு அவளுக்கு விளக்கம் கொடுத்தார். காயத்ரி மந்திரத்தில் அப்படி என்ன இருக்குது? காஞ்சி மகா பெரியவர் சாஸ்திர பிரகாரம் செய்ய வேண்டிய காரியங்களுக்குள்ளேயே முக்கியமான காரியம் காயத்ரி ஜபந்தான். வேதத்தோட மீதி எல்லாத்தையும் விட்டுட்டோம் நாம் இதையும் விட்டுட்டோன்னா நமக்கு கதி ஏது? ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம்னு மூணு வேதங்களையும் இறுக்கி பிழிஞ்சு கொடுத்த எசன்ஸ் தான் காயத்ரி மந்திரம். காயத்ரின்னா யார் தன்னை கானம் பண்ணுகிறார்களோ அவர்களை ரட்சிப்பதுன்னு அர்த்தம். கானம் பண்ணுறதுன்னா இங்கே பாடுறது இல்லை, பிரேமையோடையும் பக்தியோடையும் உச்சரிக்கிறதுன்னு அர்த்தம். யார் தன்னை பயபக்தியோடையும் பிரேமையோடையும் ஜபம் பண்ணுறாளோ அவர்களை காயத்ரி மந்திரம் ரட்சிக்கும். அதனால்தான் அந்த பேர் அதுக்கு வந்தது. வேத மந்திரத்துக்கெல்லாம் தாயார் ஸ்தானம் காயத்ரின்னு இங்கே வேதமே சொல்கிறது. இருபத்தி நாலு அக்ஷரம் காயத்ரி மந்திரத்தில் இருக்குது. காயத்ரியில் சகல வேத மந்திர சக்தியும் அடங்கி இருக்கு. மற்ற எல்லா மந்திரங்களுக்கும் சக்தி கொடுக்கறதே காயத்ரி மந்திரம்தான். அதை ஜபிக்கலைன்னா வேறு மந்திர ஜபத்துக்கு சக்தியே கிடையாது. காயத்ரியை சரியாக பண்ணினாதான் மற்ற வேத மந்திரங்கள்லையும் சித்தி உண்டாகும். மந்திர சக்தி குறையாமல் இருக்க நம்மளோட தேகத்தை சுத்தியாக வச்சுக்கணும். தேகம் ஒரு தேவாலயம் மாதிரி. அந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கிற உயிரான ஜீவன் ஈஸ்வர ஸ்வரூபம்.
அந்த மாதிரி மனித தேகம் ஒரு தேவாலயம் மாதிரி ஆனால் அதுலேயும் அசுத்தமான பதார்த்தங்களை சேர்க்கக்கூடாது. குறிப்பாக மந்திரசக்தி இருக்க வேண்டிய தேகத்தில் அசுத்தமானவைகளை சேர்த்தா அது கெட்டு போயிடும். மந்திர சக்தியை ரட்சித்து அதனால் லோகத்துக்கு நன்மையை உண்டாக்க வேண்டுவது பிராமணனோட கடமை. வேத மந்திரங்களை ரட்சிப்பதற்காகவே, அது மூல சகல ஜீவ ஜந்துக்களையும் ரட்சிப்பதற்காகவே தேகத்தை வச்சுக்கணும். எல்லாரும் சௌகரியமான தொழில் பண்ணுறாளே, ஏன் நாம் செய்யக்கூடாதுன்னு ஒருபோதும் பிராமணன் நினைக்கவே கூடாது. தன்னோட கடமையை நன்னா செஞ்சுட்டு அதுக்கப்புறம்தான் ஜீவனத்தை நினைக்கணும். முதல்லெல்லாம் இவன் பிராமண தர்மங்களை பண்ணினாலே போரும்னு ராஜாவும் சமூகமும் இவனுக்கு மானியம் சம்பாவனை கொடுத்து வாழ வசதி பண்ணி கொடுத்தா. லோகத்தில் மந்திர சக்தியை காப்பாத்திண்டு தன்னோட தர்மத்தை அனுஷ்டிக்கிறது தான் முதல் கடமை. சம்பாதிப்பது ரெண்டாம் பட்சம்தான். அதனால் மந்திர சக்திங்கிற அக்னியை இவன் காப்பாத்தின்டே வந்தான்னா அது எல்லாருக்கும் க்ஷேமத்தை உண்டாக்கும். அந்த கடமையிலிருந்து ஒருபோதும் நாம் தவறக்கூடாது. இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறது காயத்ரி மந்திரம். அதை தொடர்ந்து சொல்லிட்டு வரணும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.